வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை எனது வேர்ல்டு is small YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று உங்களை எல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முருகன் கோயிலுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு பெருமிதம் அடைகிறேன். இந்த கோயில் நாம் பார்க்கும் இந்த திருத்தலம் நடுப்பழனி என்று அழைக்கப்படும் மிகவும் பிரசித்தி பெற்ற முருக முருகன் தலம். மலைமேல் அமைந்திருக்கும் ஒரு சிறிய முருகனுக்கென்று அமைந்திருக்கும் ஒரு பிரபலமான திருத்தலம். முன்பு இந்த திருத்தலம் பெருங்கரணை என்று அழைக்கப்பட்டது. இந்த திருத்தலம் அமைந்த பிறகு இதற்கு நடுப்பழனி என்று பெயர் சூட்டி மிகவும் சிறப்பாக வழிபாடுகள் செய்கிறார்கள். இந்த திருத்தலம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மேல்மருவத்தூருக்கு மிகவும் அருகில் அச்சரப்பாக்கத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. அம் இந்த திருத்தலத்தின் பெயர் நடுப்பழனி. யாரை கேட்டாலும் வழி சொல்வார்கள். இந்த திருத்தலம் ஸ்ரீ முத்துசுவாமி சித்தர் என்பவரால் முதன் முதலில் வேல் வடிவில் முருகர் நிர்மாணிக்கப்பட்டு பிறகு படிப்படியாக சிறு கோயிலாக வளர்ச்சி பெற்று இந்த பகுதி மக்களால் மிகவும் திருப்பணிகளுக்கு உதவி செய்யப்பட்டு இன்று ஒரு மிகப்பெரிய திருத்தலமாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இந்த ஸ்ரீ முத்துசாமி சித்தர் பொள்ளாச்சியை சேர்ந்தவர். இந்த சுவாமிகள் வடநாட்டில் இருக்கும் திருத்தலங்கள் எல்லாம் வழிபட்டுவிட்டு இந்த பகுதியில் பெருங்கரணையில் தனக்கு ஒரு திருத்தலம் அமைக்க வேண்டும் என்று முருகன் வேண்டவும் அதற்கிணங்க இந்த திரு மலையின் மேற்பகுதியை வந்தடைந்து இந்த திருத்தலத்தை அமைத்தார்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்துசுவாமி சித்தர் அவர்களின் ஜீவசமாதி இந்த மலையின் மேலே அமைந்திருக்கிறது. நாம் சுமார் ஒரு நூற்றி இருபத்தெட்டு படிகளை கடந்து இந்த மலையின் மேற்பரப்பிற்கு வந்திருக்கிறோம். இந்த மலையின் மேற்பரப்பில் கார் முதலிய மகிழுந்துகள் வருவதற்கு உரிய சிறிய சாய்தள பாதையும் இருக்கிறது. இந்த முத்துசுவாமி சித்தர் அவர்களின் ஜீவசமாதியை கடந்து ஒரு சிறு அளவிலான படிகளை கடந்து மேலே சென்றால் மரகத கல்லால் வடிக்கப்பட்ட பழனி ஸ்ரீ பாலதண்டாயுதபாணியின் சிலைக்கு நிகரான அழகிய முருகனின் திருவுருவம் இங்கே மூலவராக காட்சியளிக்கிறது. இந்த மூலவர் அற்புதமான ஒரு கலைப்படைப்பு, அற்புதமான அருளை வாரி வழங்கும் முருகக் கடவுளின் திருத்தலம் என்றால் மிக இல்லை. ஏராளமான மக்கள் மனப்பேரிற்காகவும் மக்கட்பேரிற்காகவும் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். இந்த முருகன் திருத்தலம் இந்த பகுதியில் பிரபலமடைந்து ஏராளமான பக்தர்கள் கந்த சஷ்டி விழாவாகட்டும், பௌர்ணமி திருநாளாகட்டும், ஏனைய திருநாட்களில் கூடி வழிபடுகிறார்கள். இந்த முருகரின் கருவறையை தொடர்ந்து வெளிப்பிரகாரம் அமைந்துள்ளது. இந்த மலையே ஒரு அற்புதமான எழில் கொஞ்சம் இயற்கை அழகு நிறைந்த ஒரு பகுதியில் அமைந்திருக்கிறது. வெளிப்பிரகாரத்தில் நடந்து சுற்று மண்டபத்தை நடந்து வந்தால் மலையின் மேற்கு பகுதியில் நாம் தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கும் முருகனின் நாற்பத்தைந்து அடி உயர மலேசிய பத்துமலை முருகன் சிலைக்கு சிலையை போன்றே அமைக்கப்பட்ட ஒரு முருகர் சிலையின் பின்பகுதியை காணலாம். இங்கிருந்து மேற்கு பகுதி சுவற்றில் முருகனின் திருப்புகழ், அருணகிரி அருணகிரிநாதன் நாதரின் பாடல்கள் இங்கே கல்லில் பொறிக்கப்பட்டு எழில் கொஞ்சம் அழகிய இயற்கை சூழலுடன் அமைதியான இந்த திருத்தலம் நம்மை கவர்ந்திழுக்கிறது. மேலும் இந்த திருத்தலத்தின் சிறப்பு இங்கு அமைந்திருக்கும் அந்த நாற்பத்தைந்து அடி உயர திருமுருகனின் சிலைதான். ஏராளமான பக்தர்கள் இப்பொழுது இந்த திருத்தலத்தை நோக்கி படையெடுக்கிறார்கள். மூலிகை மரங்கள் நிறைந்த இந்த திருத்தலம் நம் மனதிற்கும் மகிழ்ச்சியை தருகிறது, கவலையையும் பறந்தோட செய்கிறது. இந்த எழில் கொஞ்சம் அழகிய வனம் ஸ்ரீ முத்துசுவாமி சித்தர் அவர்களின் சிறிய முயற்சியால் அவரது ஐம்பது ஆண்டு உழைப்பில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த படிக்கட்டுகளில் சுதை சிற்பமாக அறுபடை வீடுகளின் முருகர் சிற்பங்களும் அழகிய முருகர் கதைகளை சொல்லும் சிற்பங்களும் வடிக்கப்பட்டுள்ளது. மலை அடிவாரத்தில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் சிலையும் விநாயகர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் என்று தனி சன்னதிகள் உள்ளது. நாம் பார்ப்பது மலைக்கு கீழே அமைந்திருக்கும் ஸ்ரீ முத்துசுவாமி சித்தர் அவர்களின் சிறிய கோயில். அடுத்து மேற்கு முகமாக சாலை பிரிகிறது. அங்கிருந்து தொடர்ந்து நடந்து சென்றால் அந்த நாற்பத்தைந்து அடி உயர முருகர் சிலையை கண்டு ரசிக்கலாம். இது இதுதான் அந்த திருமுருகனின் சிலை. பார்ப்பதற்கு மலேசியாவின் பத்துமலை முருகனின் சிலையை அமைப்பிலேயே அமைந்திருக்கும் ஒரு அழகிய சிற்பம் இங்கே தற்காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. முத்துசாமி சித்தர் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கணபதி சச்சிதானந்த சுவாமிகள், மைசூரை சேர்ந்த அந்த சுவாமிகளின் தொடர்ந்த சீரிய முயற்சியால் இந்த நாற்பத்தைந்து அடி உயர முருகர் சிலையும் இந்த கோயிலுக்கு வனப்பு சேர்க்கும் ஒரு புது வரவாக தற்பொழுது நிர்மாணிக்கப்பட்டு ஏராளமான பக்தர்களை கவர்ந்து இழுக்கிறது. இந்த திருத்தலம் அச்சரப்பக்கத்திலிருந்து சரியாக ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இந்த திருத்தலம் முருகப்பெருமானின் இந்த உயரமான சிலை, அதைத் தொடர்ந்து அருகில் இருக்கும் பூங்கா மற்றும் மலையில் அமைந்திருக்கும் மூலவர் மரகதத்தாலான அந்த மூலவர் சிலை மற்றும் முத்துசுவாமி சித்தரையா அவர்களின் ஜீவசமாதி ஆகிய அனைத்து துணை கோயில்களையும் கொண்ட ஒரு அழகிய கலைப்படைப்பு. இந்த நடுப்பழனி முருகர் கோயிலுக்கு நடுப்பழனி என்று பெயர் சூட்டியவர் காஞ்சி மகா பெரியவர். இந்த அற்புதமான திருத்தலத்தை உங்களோடு நானும் கண்டு தரிசித்து அருள் பெற்றேன். நீங்களும் இங்கு வந்து முருகனின் திருவருளை பெற்று பல நன்மைகளை பெற ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அமரும் பதி கேளகமாம் எனும் இப்பிமரம் கெடமை.